தமிழ்நாட்டின் இருமொழிக் கொள்கையை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar கூறியுள்ளார். மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் நிதி என்ற மத்திய கல்வி அமைச்சரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டிக்காதது ஏன் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி கேள்விக்கு பதிலளித்து அறிக்கை வெளியிட்டுள்ள jayakumar, இருமொழிக் கொள்கையை எப்போதும் வலுவாக நிலைநிறுத்திய அதிமுக தான் ஒரிஜினல் ’திராவிட இயக்கம்” என்று கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் எப்போதும் இருமொழிக் கொள்கையையே தொடரும் என்றும் ஆகஸ்ட் 2020ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி அறிவித்ததையும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹிந்தி திணிப்பு எந்த வடிவில் வந்தாலும் அது மத்திய அரசின் கல்விக் கொள்கையே என்று விமர்சித்துள்ள jayakumar, அதனை அதிமுக கடுமையாக எதிர்க்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். எந்த காரணத்தை காட்டியும் மாணவர்களுக்கு சேர வேண்டிய நிதி ஒருபோதும் தடைபடக்கூடாது என்றும் தமிழகத்திற்கு சேர வேண்டிய நிதியை மத்திய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் jayakumar வலியுறுத்தியுள்ளார்.